Hello friends, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்மளுக்கு மிக மிக ரொம்ப ரொம்ப ஒரு லோ பட்ஜெட்டில், அதுவும் ஹைவேலேருந்து ஜஸ்ட் ஒரு 300 மீட்டர் டிஸ்டன்ஸில், அதாவது 20 அடி மண்பாதையோட நம்மளுக்கு ஒரு செம்மண் பூமி இன்றைக்கி நம்மளுக்கு ரொம்ப குறைவான விலைக்கு சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த இடமானது கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இந்த இடத்தோட ஃபெசிலிட்டிஸ் என்ன எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்கன்னா மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டியிலேருந்து ஒட்டஞ்சத்திரம் செல்லக்கூடிய, அதாவது இப்போ புதுசாக போட்டிருக்க 4 வழிச்சாலையில் கன்னிவாடின்ற ஊருக்கிட்ட நம்மளுக்கு, அதாவது ஹைவேலேருந்து ஒரு 300 மீட்டர் டிஸ்டன்ஸ், அதாவது 20 அடி மண் பாதையோட நம்மளுக்கு லேண்ட் ஒன்று சேல்ஸுக்கு வந்துருங்க. அதுவும் செம்மண் பூமி. இந்த லேண்டானது நம்மளுக்கு சுற்றிக்க ஒரு விவசாயம் பார்க்கக்கூடிய பூமிக்கு மத்தியில் இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம இடத்த சுற்றிலும் நல்ல ஒரு விவசாயம் பார்க்கக்கூடிய பூமின்னு சொன்னேன் இல்லைங்களா. நம்ம இடத்துக்கு ஒட்டினாப்லேயே right side, left side, back side எல்லா சைடுமே தென்னை, அதாவது தென்னந்தோப்பு வச்சுருக்காங்க. ஃபுல்லாக தென்னை இது பூரா தான் அங்கே விவசாயம் பார்த்துட்ருக்காங்க. அதுக்கு சென்ட்ராக நம்மளுக்கு இந்த லேண்டு ரொம்ப ரொம்ப குறைவான விலைக்கு வந்திருக்குங்க. நம்ம லேண்டு சுற்றிலுமே ஒரு அக்ரி லேண்டாகவும் நம்மளுக்கு ஒரு செம்மண் பூமியாகவும் இந்த இடத்த பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு பங்கு கிணறு ஃப்ரீ சர்வீஸோடு நம்மளுக்கு கிடைக்கிதுங்க. அதாவது மிக குறைவான விலை எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு 4 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. இதற்காக அவங்க சொல்லக்கூடிய விலை வந்து ஏக்கருக்கு வந்து 16 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, நியர்சபிள் தான். எந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கலாமா அந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தரோம், நாங்கள் ரெடியாக இருக்கோம். இந்த இடமானது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்களே உங்களை விசிட் பண்ணி நேராக கூப்பிட்டு போய் டேரெக்டாக ஓனர்கிட்டே உட்கார வைக்க சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணித்தரோம். உங்களுக்கு ஃபேவரட்டாக எந்த அளவுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணி விலையை குறைச்சி வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு விலையை குறைச்சி வாங்கி தரோம், நாங்கள் ரெடியாக இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் இருக்கக்கூடியவங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு வாங்கி போடக்கூடிய நபர்கள் இருந்தாங்கனாலும் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த இடத்த கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணிடாதீங்க. அதுவும் கன்னிவாடி ஏரியாவில் வந்து இந்த அளவுக்கு கம்மியான விலையில் வந்து எந்த ஒரு லேண்டுமே கிடையாது. அதிகபட்சம் 25லேருந்து தான் ஹை பட்ஜெட்டில் தான் இருக்குது. இப்போதைக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் நம்மளுக்கு ஒரு செம்மண் பூமி கிடச்சிருக்கு. இந்த ஏரியா பொறுத்த வரைக்குமே அதாவது சுத்த செம்மண் கிடையாது, நம்ம வீட்டு இதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய மண் தான். இந்த மண் அள்ளி நம்ம சேல்ஸ் பண்ணலாம். அதாவது ஒரு ஓர்ஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கு வந்து நம்ம மண் அள்ளி வெளியே சேல்ஸ் பண்ணிவிட்டு இந்த இடத்த வந்து ஒரு ஓர்ஸ் பண்ணி நம்ம ஒரு விவசாயம் பார்க்கலாம். சுற்றிக்கு இது மாதிரி தென்னை மரம் கூட வச்சு விட்டு, அடுத்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போடுறோம் அப்படின்னா ஒரு தென்னங்கன்று கூட வச்சு விட்டு, அதுவும் பங்கு கிணறு இருக்குது. நம்ம தனிப்பட்ட முறையில் ஒரு போர் வாங்கி போர் போட்டு விட்டு நம்ம இந்த இது வந்து நல்ல ஒரு ரீட்டைல் ப்ரைஸுக்கு நம்ம நல்ல ஒரு சேல்ஸுக்கு விற்கலாம். நம்ம இடத்த சுற்றிலுமே நல்ல ஒரு விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியாகவும் நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவாகவும் நம்ம இடத்த சுற்றிலும் பார்த்திங்கன்னா தென்னை, வாழை இதுதான் அதிகமான சாகுபடி பண்ணுறாங்க. நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு இதெல்லாம் போட்டு அங்கேயே சாகுபடி பண்ணி அங்கேயே குடியிருந்து அங்கனக்குள்ளேயே கிட்டத்தட்ட ஒரு 10 வீடுக்கு மேலே இருக்குது. நம்ம இடத்த ஒட்டினா நம்ம இடத்துலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் ஒரு ஊரும் இருக்குது. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு சூட்டபுளான லேண்டுங்க இது. இந்த இடத்த வந்து கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவாகவும் இந்த ஏரியாவானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அதுவும் ஹைவேலேருந்து ஜஸ்ட்டு ஒரு 300 மீட்டர் தான் மண் பாதை, அதாவது 20 அடி மண் பாதை. அது பாதையும் இல்லாமல் கிடையாது, 20 அடி மண் பாதையோடு நம்மளுக்கு இந்த இடமானது சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. நல்ல ஒரு ஹில் ஸ்டேஷன் ஒட்டினாப்புல நல்ல ஒரு இயற்கையாக இருக்கக்கூடிய ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி இந்த இடத்துல வந்து ஒரு விவசாயம் பார்த்துட்டு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த இடமானது ரொம்ப ரொம்ப சூட்டபுளாகவும் அமையும். ஏரியா பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவாகவும், மக்கள் அதிக புழங்கக்கூடிய ஏரியாவாகவும், சுற்றிக்கு விவசாயம் பார்க்கக்கூடிய ஏரியாவாகவும் இந்த ஏரியாவானது நம்மளுக்கு கரெக்டாக லொக்கேட்டாக இருக்குங்க. அதுவும் மிக மிக குறைவான பட்ஜெட்டில் தாங்க இந்த ஏரியாவானது நம்மளுக்கு கிடைக்கிது. அது 4 ஏக்கர் 50 சென்ட். இந்த 4 ஏக்கர் 50 சென்ட் வாங்கினோம் அப்படின்னா இந்த பின்னாடி தெரியுது பாருங்கள் தென்னந்தோப்பு, அதுவும் சேல்ஸ் கொடுக்குறாங்க. நம்ம பங்கு கிணறோட இருக்குது இல்லையா, அந்த தென்னந்தோப்புக்குள்ள தான் பங்கு கிணறு வருது. அந்த தென்னந்தோப்பையும் நம்ம வேணும்னா மொத்தமாக அப்படி வாங்கிக்கலாம். இந்த தென்னந்தோப்பை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா காய் ஒவ்வொன்றும் ஒரு குறைஞ்சது ஒரு அரை கிலோவிலேருந்து 3/4 கிலோ வரைக்கும் நல்ல ஒரு பருமனாக விளையக்கூடிய நல்ல ஒரு பெரிய காயாகவும் இந்த ஏரியாவான நம்மளுக்கு கிடச்சிருக்கு. வீடியோவோட ஆரம்பத்தில் காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. அந்த ஏரியாவில் வந்து பார்க்க நம்ம இடத்த ஒட்டினாப்புல ஒரு தென்னந்தோப்பு இருந்திருக்கும். அந்த தென்னந்தோப்பில் வந்து வாட்ரு தண்ணி வந்து பாய்ச்சிட்டு இருந்திருப்பாங்க. அது வந்து போர்லேருந்து எவ்வளோ தண்ணி போயிட்டுருக்குன்னு அப்படின்னு நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவாகவும், மலையடிவாரத்தை பொறுத்த வரைக்குமே நம்மளுக்கு ஒரு நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவாகவும் நம்மளுக்கு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். நம்பர் விசிட் பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்களே உங்களை கூப்பிட்டு போய் விசிட் பண்ணி இடத்தையும் காட்டுறோம். இடமானது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நேரடியாக ஓனர்கிட்டே சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தரோம். நாங்கள் ரெடியாக இருக்கோம். கடைசி வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கும், நீங்கள் எங்கள் சேனலுக்கு கொடுக்கக்கூடிய ஆதரவுக்கும், நீங்கள் நாளுக்கு நாள் எந்த அளவுக்கு எங்கள் சேனலுக்கு ஆதரவு கொடுக்குறீங்க அந்த அளவுக்கு நாளுக்கு நாள் எங்கள் சேனலோட க்ரோத் அதிகமாக போயிட்டே இருக்கும். அதே மாதிரி கம்மியான பட்ஜெட்டுக்கு எடுத்து போகிறதுக்கு எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்க நீங்கள் எங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆதரவுக்கும் மிக்க நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ உங்களுக்கு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real-estate.